Actor Mansoor Ali Khan அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற தகவல் ஒன்று வெளியாகி பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவருக்கு என்னாச்சு, ஏன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் வில்லன் கதாபாத்திரத்தில் பேர் போன ஒருத்தர் தான் mansoor ali khan. ஏகப்பட்ட tamil படங்கள் பண்ணியிருக்காரு. tamil மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு அப்படின்னு பல லாங்குவேஜில் நடிச்சிருக்காரு. சமீபத்தில் இவரோட நடிப்பில் விஜய் அவர்கள் கூட சேர்ந்து லியோ படம் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து mansoor ali khan இப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அதுல ஒண்ணுதான் அரசியல். வரப்போற எலெக்ஷன்ல அவரு வேலூர் தொகுதியில் நிக்க போறாரு. அதற்காக பிரச்சாரம் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில ஆக்டர் mansoor ali khan அவர்களுக்கு உடல்நலம் முடியாம போயிருக்கு. mansoor ali khan அவர்களை குடியாத்தத்தில் உள்ள பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அவருக்கு சிகிச்சை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. சடனா mansoor ali khan அவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் சோசியல் மீடியால ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு மாரடைப்பா இருக்குமோ, ஒருவேளை அவருக்கு வேற ஏதாவது நோயா இருக்குமோ, எதனால அவர் சடனா இந்த மாதிரி போய் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போ வரைக்கும் mansoor ali khan அவர்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, எதற்காக அவர் அட்மிட் ஆனாரு அப்படிங்கிற தகவல் தெரியல. சமீபத்தில் கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னா, mansoor ali khan அவர்கள் வேலூர் தொகுதியில் நிற்கிறதுனால தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாரு. மழை வெயில்னு பார்க்காம அவர் பயங்கரமா உழைச்சிட்டு இருந்திருக்காரு. அண்ட் சமீபத்தில் அடிக்கிற வெயில் எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியும். அதை கூட பொருட்படுத்தாம அவர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்படி அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஹைட்ரேட் ஆகியிருக்கு. அண்ட் ஏற்கனவே அவருக்கு உடல்ல ஒரு சில சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. தீவிரமான பிரச்சாரத்தாலையும் இந்த அடிக்கிற வெயில்ல அவர் ஹைட்ரேட்டா இல்லாம இருந்ததுனாலையும் ஏற்கனவே அவருக்கு ஒரு சில சிக்கல் இருந்ததுனாலையும் இதெல்லாம் சேர்ந்து தான் அவரு ரொம்பவே டயர்ட் ஆகியிருக்காரு. அண்ட் அவருக்கு உடல் நலம் முடியாம போயிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த தகவல் இல்லாம நிறைய பேர் வேற விஷயங்கள் நம்பிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கவனிச்ச மன்சூர் அலிகானுக்கு வேண்டப்பட்டவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் நல்லா தான் இருக்காரு, இன்னும் ஒரு சில நாட்களை டிஸ்சார்ஜ் ஆகிடுவாரு, மற்ற தகவல்களை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு mansoor ali khan அவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்க எந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மெட்டியோலி சீரியல் மூலியமா மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் திருமுருகன். அந்த ஒரு சீரியலை தொடர்ந்து நாதஸ்வரம், தங்கம், கல்யாண வீடு, குலதெய்வம் அப்படின்னு ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் சீரியல் இயக்கியிருக்காரு. கடைசியா ஒரு சன் டிவியில கல்யாண வீடு அப்படிங்கிற சீரியல் இயக்கியிருந்தாரு. இந்த ஒரு சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ரொம்பவே சூப்பரா முடிஞ்சிருந்துச்சு. அந்த ஒரு சீரியலை தொடர்ந்து இவர் எந்த ஒரு நாடகத்திலையும் கமிட் ஆகாம தான் இருந்தாரு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் tamil புத்தாண்டு அதுமா திருமுருகன் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா, புதிய ப்ராஜெக்ட் ஒன்று கமிட் ஆக போறேன் அப்படின்னும் அந்த ஒரு ப்ராஜெக்ட் கூடிய சீக்கிரத்தில் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமா ஹாப்பியா இருந்தாங்க. சன் டிவியில தான் மறுபடியும் இவர் ஏதாவது சீரியல் இயக்க போறாரோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில திருமுருகன் அவர்கள் மேலும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, வழக்கம் போல சன் டிவியில நான் வந்து இந்த நாடகத்தை தயாரிக்க போறது கிடையாது, என்னோட யூடியூப் சேனல்ல தான் இந்த ஒரு நாடகத்தை நான் வெளியிட போறேன், நம்ம அட்வான்ஸாக மாறிக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி நீங்களும் மாறிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கேட்டு ரசிகர்கள் கொஞ்சம் வருத்தப்பட்டாலுமே திருமுருகன் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.